ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் தேவி பாகவதம் படிப்பதின் பயன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? தேவி வாசம் புரியும் இடங்கள் எல்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி வந்து வியாசர் சொல்கிறாரு, ஜனமேஜயனே, நீயே விரும்பி கேட்டதற்கிணங்க நாரதருக்கு நாராயணர் சொன்ன முறையிலேயே நானும் உனக்கு யாவையும் சொன்னேன். மிகவும் அற்புதமான இந்த தேவி பாகவதத்தை எவன் ஒருவன் கேட்கின்றானோ அவன் தேவிக்கு பிரியனாகவும் தன்யனாகவும் ஆவான். நீயோ உனது பிதர்களின் உய்வை குறித்து அம்பிகையின் யாகத்தை செய்து உன் யாகத்தால் உன் பிதர்கள் துர்க்கதியிலிருந்து நீங்கினார்களோ இல்லையோ என்ற துக்கத்துடன் இருக்கிறாய். பிறவிக்கே சாபல்யத்தை கொடுப்பதாகவும் மிகவும் உத்தமமாகவும் இருக்கும் தேவியின் மந்திரத்தை விதிப்படி நீ கிரகித்து கொள்வாயாக அப்படின்னு வியாசர் சொல்கிறாரு. அதை வந்து ஜனமேஜயன் கேட்டுக்கிட்டு வியாசரை வேண்டி அவரிடமிருந்து பிரணவ சம்ஞையுடைய தேவியின் மந்திரத்தை தீக்ஷா தானப்படி அறிந்து கொண்டு தௌமியர் முதலிய ஆச்சாரியர்களை வரவழைத்து அம்பிகையின் யஜ்ஞத்தை பேரன்போடு தாராளமாக செய்தான். பிராமணர்களை கொண்டு அம்பிகையின் பிரீத்தியை முன்னிட்டு இந்த புராணத்தை படிக்க செய்வித்து பிராமணர்களுக்கும் அநேக சுமங்கலிக்கும் குமாரிகளுக்கும் தீனர்களுக்கும் அன்னமிட்டு தனதானங்கள் வழங்கி மகிழச் செய்து தேவி யஜ்ஞத்தை முடித்தான். அப்போதே நாரதர் ஆகாயத்திலிருந்து இறங்கி வந்தார். அவரை ஜனமேஜயன் வரவேற்று உபசரித்து, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நான் ரட்சிக்கப்பட்டவனாயினும் கிருதார்த்தனாகவும் ஆகிவிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு நாரதர் வந்து, அரசனே, இப்போது ஒரு ஆச்சரியத்தை கண்ட நான் அதை சொல்லவே உன்னிடம் வந்தேன். உனது தந்தை கர்மவசத்தால் துர்க்கதியை அடைந்திருந்தார். இப்போது அவர் நல்லதொரு வடிவை அடைந்து தேவர்களாலும் தேவ கண்ணீர்களாலும் போற்றப்பட்டு சொர்க்கமடைந்து அதன் பிறகு உயர்ந்த விமானத்தில் ஏறி தேவியின் மணித்வீபத்தை அடைந்து விட்டார். மன்னவனே, நீ கேட்ட தேவி பாகவத சிரணவ பலத்தாலும் உன் தேவி யக்ஞ பலத்தாலும் உன் தந்தை நற்கதியை அடைந்து விட்டார். நீ உன் தந்தையை நரகத்தில் இருந்து உய்வித்தாய். உன் புகழ் தேவலோகத்திலும் பரவிவிட்டது என்று நாரதர் கூறியவற்றை கேட்ட அரசன் அத்தகைய அற்புத நற்கர்மத்தை செய்வித்த வியாசரை வணங்கி தளதளக்கும் குரலில், மாமுனிவரே, உமது தயவாலே நான் உதார்த்தனாகிவிட்டேன். உம்மை கும்பிடுவதை தவிர வேறு என்ன கைமாறு என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வியாசர் வாழ்த்தி, அரசனே, நீ சகல கர்மத்தையும் விட்டு தேவியின் திருவடிகளை போற்றுவாயாக. தினம்தோறும் தேவி பாகவதத்தையே படனம் செய்வாய். இப்படி செய்து வந்தால் பந்தத்திலிருந்தும் ஆயாசமின்றி விடுபடுவாய். எத்தனையோ புராணங்கள் இருக்கின்றன. அவை இந்த தேவி பாகவதத்தின் ஒரு பாகத்துக்கு ஈடாகாது. இது வேத புராணங்களின் சர்வசாரம். இதை பாராயணம் செய்தால் வேத பாராயணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இதனை அறிஞர்கள் முயற்சியுடன் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதித்துட்டு தமதுடைய இருப்பிடத்துக்கு போயிட்டாராம். அதன் பிறகு ஜனமேஜயன் ரொம்ப மகிழ்ச்சியோட தேவி பாகவதத்தை படிச்சுக்கிட்டு படிக்க சொல்லி கேட்டும் ஆனந்தமாக அரசாட்சி நடத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூத முனிவரும் சௌனகாதி முனிவருக்கு இந்த கதையை சொல்கிறாங்க. இந்த நூலோட பயன் என்ன அப்படின்னாக்கா, தவங்களிலும் விரதங்களிலும் யோக சாதனைகளிலும் வேத வேதாந்த சிரவணங்களிலும் சிறந்தவர்களும் குரு பக்தியில் மேம்பட்டவர்களுமான நைமிசாரண்யவாசிகளான முனிவர்களை சூதமுனிவர் ஏறிட்டு நோக்கி, தவஞானிகளே, எனது ஆசிரியராகிய வியாச மகரிஷியிடம் நான் கேட்ட வண்ணம் மகா புராணங்கள் எல்லாவற்றையும் விட சிறந்த இந்த தேவி பாகவதத்தை இதுவரை உங்களுக்கு கூறினேன். நீங்கள் அனைவருமே இதை பக்தி சிரத்தையுடனும் ஒருமித்த மனத்துடனும் கேட்டீர்கள். தேவி சொரூபத்தையும் தேவியின் திருவருளையும் தேவி உபாசன மகிமையையும் தேவி மந்திர விந்யாசங்களையும் மந்திர சித்திகளையும் இகபர பயன்களையும் பாப புண்ணிய சிறப்புகளையும் பிரம்ம யஜ்ஞாதி கிரமங்களையும் பிராண தத்துவத்தையும் பிரம்ம சித்தியையும் கொடுக்க வல்ல காயத்ரி சம்பந்தமான சகல சிறப்புகளையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் இப்புராணம் எடுத்து காட்டுகிறது. ஆகையால் இதை யாவரும் பாடம் செய்து இது ஒன்றிலேயே எல்லா சித்திகளையும் பெற வேண்டும் என்று எண்ணி அதன் மகிமையை இறுதியில் கூற துவங்கினேன், கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவி புராணத்தோட மகிமையை சொல்றார். இந்த தேவி பாகவதம் அர்த்த ஸ்லோகாத்மகமானது. தேவியின் தாமரை மலர் போன்ற திருமுகத்திலிருந்து இப்புராணம் வெளிப்பட்டு வேத சித்தாந்த போதனையாகவும் விஷ்ணுவின் பொருட்டு உபதேசிக்கப்பட்டதாயும் பிரம்மாவினால் நூறு கோடி கிரந்தமாக செய்யப்பட்டதாகவும் விளங்குகிறது. இதை வியாச முனிவர் சுகமுனிவருக்கு பதினொன்றாயிரம் கிரந்தமாகவும் பன்னிரண்டு ஸ்கந்தங்களாகவும் இயற்றினார். இதற்கு இணையானதும் பாவங்களை நிவர்த்திப்பதுமான புராணங்கள் கிடையாது. எவன் இதை பாராயணம் செய்கின்றானோ அவன் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகிறான். இதை பாராயணம் செய்கின்றவரை வஸ்திராபரணங்களால் போற்றி பூஜித்து வியாசராகவே பாவித்து அவரிடம் கேட்க வேண்டும். முனிவர்களே, இந்த புராணத்தை தன் கையினாலாவது பிறராலாவது எழுதி புரட்டாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று அலங்கரிக்கப்பட்ட பசு தட்சணையோடும் பொன்னார் செய்யப்பட்ட சிங்க முத்திரை பதித்த புத்தகத்தை பிராமணர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பாகவதத்தை கிரமமாக பாராயணம் செய்து முடித்த பிறகு அத்தியாயத்திற்கு ஒரு அன் அன்னோத்மனமாக கணக்கிட்டு அவ்வாறே சுமங்கலிக்கும் குமாரிகளுக்கும் போஜனம் செய்விக்க வேண்டும். அவர்களை தேவியாக பாவித்து ஆடை அணிகளாலும் பாயச அன்னங்களாலும் மலர்களாலும் பூஜிக்க வேண்டும். இந்த புராண தானத்தால் பூமி தானம் செய்த நற்பயன் கிடைக்கும். நாள்தோறும் பக்தியுடன் இதை கேட்போருக்கும் படிப்போருக்கும் எக்காலத்தும் கிடத்திற்கரிய பொருள் எதுவும் இல்லை. எல்லா பொருள்களையும் எண்ணியவாறே பெறலாம். புத்திர செல்வம், பொன், பொருள், கல்வி, வித்தை முதலியவைகளை பெற்றிராதவர் அவற்றை பெறுவர். மலடிகள், வந்திகள், மிருதவந்திகள் முதலானவர்கள் பயங்கரமான பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். இல்லறவாசியாக இருப்பவன் இந்த தேவி பாகவதத்தை பூஜித்து வந்தால் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் அவனை விட்டு அகலமாட்டார்கள். வேதாளம், டாகினி, ராட்சசர்கள் அவனது இல்லத்தை ஏறிட்டும் பார்க்க மாட்டார்கள். காய்ச்சல் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த தேவி பாகவத மகிமையினால் பிணி நீங்கி குணமாகும். ஒரு மண்டலம் இதை பாராயணம் செய்தால் ஜுரமும், நூறு தடவை பாராயணம் செய்தால் காச நோயும் நீங்கும். தினம் சந்தியாவந்தனத்தை முடித்து ஒவ்வொரு அத்தியாயத்தை பாராயணம் செய்பவன் ஞானவானாகி விடுவான். இதுவுமன்றி உத்தேசித்த காரியம் முடியுமா முடியாதா என்பதை பார்க்கும் விதத்தை முன்பே கூறியிருக்கிறேன். நவராத்திரியின் போது இதை பாடம் செய்தால் கோரிய பயனுக்கும் மேலான பயனை தேவியே திருவருள் செய்வாள். வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் கணாபத்தியர்களுக்கும் சௌரர்களுக்கும் அவரவர்களுக்குரிய லக்ஷ்மி முதலிய சக்திகளை குறித்தும், வைதீகர்கள் வேத காயத்ரியை குறித்தும், நவராத்திரியில் உபாசனையும் பாராயணமும் செய்தால் அவையெல்லாம் தேவிக்கு பிரீத்தியாகவே இருக்கும். சூத்திரர்களும் மங்கையரும் நவராத்திரியில் பூஜையும் உபாசனையும் பிராமண முகமாக செய்வாராயின் நற்பயன்களை அடைவார்கள். அதிகமாக நான் என்ன சொல்ல முடியும்? வேதசாரமே இந்த தேவி பாகவதம். வேத பாராயண பயன் இந்த தேவி பாகவதத்தை படித்தாலே கிடைத்துவிடும். இவ்வாறு சூதமுனிவர் கூறிவிட்டு, தேவியே, சச்சிதானந்த ரூபிணியாயும் காயத்ரி ரூபிணியாயும் ஹிரீமயியாயும் இருக்கின்ற உன்னை நமஸ்கரிக்கின்றேன், என்னை காத்தருள வேண்டும் அப்படின்னு தியானம் பண்ணார். அப்பொழுது பௌராணிகர்களில் சிறந்த அவரை நைமிசாரண்யவாசிகள் எல்லா உபச்சாரங்களோடும் போற்றி பூஜித்து தேவி பாகவதம் கேட்ட மகிமையால் நிர்மலமான மனமுடையவர்களாகவும் மோட்சத்துக்கு உரியவர்களாகவும் ஆகி மீண்டும் வணங்கி, மகாஞானியம் சம்சார சாகரத்தை நின்று கரையேற்றி வைப்பதற்கு தாங்கள் ஓடம் போன்றவராக இருக்கின்றீர்கள், எங்கள் குற்றம் குறைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பல முறைகள் வணங்கினார்கள். தியானத்தில் இருந்த சூதமுனிவர் வேத ரகசியமாகவும் புராண ரகசியமாகவும் உள்ள இந்த இந்த பராசக்தியின் புராணத்தை கூறும்படி செய்வித்த இந்த கூட்டம் நீடூழி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ தேவியின் திருவடி தாமரைகளை தியானித்து அந்த திருக்கூட்டத்தை கும்பிட்டு விட்டு விடை பெற்று தமது இருப்பிடம் சென்றார். ஸ்ரீ தேவி பாகவதம் சம்பூர்ணம். இந்த கதையை கேட்ட ஜனமேஜயனுக்கும் நமது நமஸ்காரம். இந்த கதையை சொன்ன வியாச முனிவருக்கும் நமது நமஸ்காரம். அதுபோல நைமிசாரண்ய சேத்திரத்தில் இந்த கதையை கேட்க விரும்பிய சௌனகாதி முனிவர்களுக்கும் வியாசரின் வாக்குப்படி சொன்ன சூத முனிவருக்கும் நமது நமஸ்காரம். போன வருஷம் புரட்டாசி மாதம் நவராத்திரியில் நாளும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து, சரி இந்த தேவி பாகவதத்தை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பில் வந்து ரெண்டு பாகம் மட்டும்தான் இருந்தது. நான் தேவி பாகவதம் ரெண்டு பாகம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் தேவி பாகவதத்தில் மூணாவது பாகமும் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ எதேச்சியாக புத்தக கண்காட்சி போட்டிருந்தாங்க. அங்கே வந்து நான் பயந்துக்கிட்டே போனேன், இந்த புக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே அப்படின்னது. போனதுமே முதல் ஸ்டால்லேயே வந்து தேவி பாகவதம் மூன்றாவது பாகம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து மூணு பாகமே ஒட்டுக்கா இருக்க புக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உடனே ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு வந்து இதையே தேவியோட ஆசீர்வாதமாகவும் நினச்சி இந்த தேவி பாகவத கதையை சொல்கிறதுக்கு ஆரம்பித்தோம். இன்றைய தினம் வரைக்கும் கேட்ட கேட்காத அனைவருக்கும் தேவியின் அருளாசி என்றும் கிடைக்கிறதுக்காக வேண்டிக்கிறோம். உங்களால் இந்த தேவி பாகவதத்தை நான் மூணு முறை படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்காக நான் உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலுமே பத்தாது. இந்த தேவி பாகவதம் படித்ததினாலும் சொல்ல கேட்டதினாலும் கிடைக்கும் அனைத்து புண்ணியங்களையும் இவ்வுலகில் உள்ள அனைத்து சிறப்பு குழந்தைகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் கிடைக்கும்படி அந்த தேவியை வேண்டுகிறேன். பொறுமையாக கேட்ட அனைவரின் பொற்பாதங்களையும் வணங்குகிறேன். இது வரைக்கும் சொன்னதில் எந்த பிழை இருந்தாலும் தேவி பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு தேவிக்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளுடைய சுகி நிகேதத்தில் என்ன போடுறது அப்படின்னு எனக்கும் தெரியல. தேவி என்ன வழி காட்டுறாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் நாமளும் தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.